விடுதலை வெற்றியை எனக்குள்ளே ஜீசஸ் என்னே ஆனந்தம். வியாதியிலிருந்து விடுவிக்கிற தகப்பன் உங்களுக்குள்ள இருக்கிறாரு. அவரோட உறவாட உறவாட உங்க உடல் பலனா இருக்கும். ஆமேன் சொல்லுங்க. பலனா இருக்குமா? ஆமேன் சொல்லுங்க. அதற்குத்தான் அவரோட கூட. Thank you அப்பா. அந்த பலன் கர்த்தருக்காய் காத்திருப்போர் புது பலன். நான் விசுவாசிக்கிறேன், இந்த தேவன் கூட இருப்பதனால நீங்க வியாதியில படுப்பது இல்லை. இந்த வருஷம் வியாதியில படுப்பது இல்லை, மருத்துவமனைக்கு போவது இல்லை. பலத்தின் மேல் பலன் சொல்லுங்க. ஜீசஸ் கத்துங்க பார்க்கலாம்.
Jesus, Jesus, Jesus.
பாக்கா ஷாதார் அடி அந்நிய பாஷை பேசுவீங்களா? பாக்கா அப்படியே கை தட்டிக்கிட்டே அந்நிய பாஷை பேசுங்க. இன்னும் சில நிமிடங்கள் தான். கை தட்டிக்கிட்டே பேச வைப்பா.
Arababala shiadaraba, elele kurubu riaba daraba, elele kurubu riaba baladara, lele kurubu daraba ladara, lele kurubu shiaba daraba, lele kurubu riaba baba, shibara Jesus,
ஏ மகா ஏ ஷகா பகா தரா கூர்பல் ஹஷக பகதரே ஷிக்க பகதரா அபகதரா ஷேக பகதரா ஏக்க பகதரா ஏக்க பகதரா. ஜீசஸ் கத்துங்க. Jesus Jesus.
Jesus, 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 Jesus,
Thank you அப்பா, thank you அப்பா,
Jesus.
thank you அப்பா, நன்றி அப்பா.